Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். கோடை விடுமுறை முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்கூல் வந்து ரீஓப்பன் பண்ணுறாங்க. இந்த டைமில் நம்ம முன்னாடியே வந்து என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஒன், ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது பார்த்திங்கன்னா நோட்டு புக்குக்கெலாம் வந்து அட்டை போடுறது தாங்க. இதுதான் ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும். இதை நீங்கள் ஸ்கூல் லீவ்லேயே வந்து செஞ்சு முடிச்சிருங்க. ஸ்கூல் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் செய்யணும்னு நினச்சா அது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. நான் பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்தோன்னா அவங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்குறது, டின்னர் ரெடி பண்ணுறதுன்னு இதுலேயே வந்து நம்மளுக்கு டைம் போயிடும். அந்த டைமில் வந்து நம்ம உட்காந்து அட்டை போட்டுகிட்டு இருக்க முடியாது. அதனால் நீங்கள் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இந்த நோட்டு புக்குக்கெலாம் வந்து அட்டை போட்டு வச்சுருங்க. நான் எப்போவுமே வந்து இப்படி தாங்க வந்து அட்டை போடுவேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் இப்படி தான் வந்து அட்டை போட்டு ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணி வச்சுருவேன். இதில் வந்து என்ன டிப்ஸுங்க இருக்குது, இது எல்லாருமே வந்து நார்மலாக பண்ணுறது தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அப்படின்னு இல்லைங்க. சில பேர் வந்து ரொம்ப அலுப்பு பட்டுக்கிட்டு அப்புறமேல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அவங்களுக்காக தான் நான் அது வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் வந்து நம்ம நினச்சாலும் வந்து போடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த லீவ்லேயே வந்து இந்த அட்டை போடுற வேலையெல்லாம் வந்து முடிச்சு வச்சுருங்க. இப்போ அட்டை போட்டு முடிச்சுட்டு ஸ்டிக்கரையும் வந்து ஒட்டிட்டு பசங்கள்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா அவங்க அழகாக வந்து நேம் வந்து எழுதிக்குவாங்கங்க. நம்மளோட பெரிய வேலை வந்து ஒன்று முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். டிப் நம்பர் டூ, நம்ம வீட்டில் பெண் குழந்தைங்கள் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ரிப்பன் வந்து வச்சு ரெட்டை சடை போட்டு கட்டி விடுவோம். அப்படி வந்து அந்த ரிப்பன் வந்து வாங்கின உடனே அப்படியே நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிடக்கூடாதுங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதோட ஓரங்களை வந்து அந்த நூல்லாம் வந்து பிரிஞ்சுக்கிட்டு அப்படியே வந்து வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வாங்கின உடனே வந்து நீங்கள் ரெண்டாக அந்த ரிப்பனை வந்து கட் பண்ணிவிட்டு இது போல் மெழுகுபத்தியை வந்து ஏற்றி வச்சுட்டு இதில் வந்து லேசாக வந்து அந்த ஓரங்களை வந்து அந்த ஹீட்டில் வந்து காட்டினீங்கன்னா அது வந்து இந்த மாதிரி இருக்குங்க. இது இது மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த நூல் வந்து வெளியே வந்து பிரிஞ்சு வராதுங்க. எப்போவுமே வந்து நீங்கள் புது ரிப்பன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தினமும் வந்து பசங்களுக்கு ரிப்பன் வந்து போட்டு கட்டி விடுறதுனால அது ஒரு மாதிரி சுருக்கமாக ஆகிருங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த ரிப்பனை வந்து ஈவினிங் வந்து பசங்களுக்கு கழட்டி விடும்போது அது அப்படியே வந்து இந்த மாதிரி, அதாவது ஒரு சமோசா ஷேப்பில் வந்து இது மாதிரி வந்து சுருட்டி விட்டுட்டு ஒரு ஹேர் பின் வந்து போட்டு குத்தி வச்சிட்டிங்கன்னா எப்போயுமே வந்து அந்த ரிப்பன் வந்து சுருங்காமல் நீட்டாகவே இருக்குங்க. நம்ம வந்து பசங்களுக்கு தலைக்கு வந்து கட்டி விட்டுட்டு அதில் வந்து பூ மாதிரி வந்து போடுவோம் பாருங்கள். அப்படி போடும்போது கூட ரொம்பவே அழகாக இருக்கும். நம்மளுக்கு சுருக்கமாக இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காதுங்க. அதனால தினமும் வந்து இந்த மாதிரி வந்து ரிப்பன் கழட்டும் போது கொஞ்சம் வந்து அலுப்பு பார்க்காம சுற்றி இது போல் ஒரு ஹேர் பின் வந்து போட்டு வச்சுருங்க. இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் த்ரீ, நம்ம பசங்களுக்கு வந்து ஸ்கூல் ஷூஸ்லாம் வந்து போன வருஷத்தோடது வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம அதையே வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. வேஸ்ட்டாக வந்து காசை வந்து செலவு பண்ண வேணாம். அப்படி பத்தலை அப்படிங்கிற பத்தலை அதனால் ரொம்ப பிஞ்சு போச்சு அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம புதுசு வந்து வாங்கிக்கலாம். அப்படி தான் என் பொண்ணுக்கு வந்து போன வருஷம் ஷூ வந்து பத்தவே இல்லைங்க. அதனால் புது ஷூ வந்து வாங்கிக்கிட்டேன். சில பேர் வந்து போன வருஷம் ஷூவே வந்து யூஸ் பண்ணலான்னு வச்சுருப்பீங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஷூ வந்து ரொம்பவே வந்து டல்லாக இருக்கும். அதுக்காக வந்து நம்ம ஷூ பாலிஷ் அப்படிலாம் வந்து வாங்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக எக்ஸ்பைரியான வாஸ்லின் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுலேருந்து கொஞ்சமாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு தொடச்சி விட்டுட்டிங்கன்னா போதும், உங்கள் ஷூ வந்து பாலிஷ் போட்ட மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த இது மாதிரி நீங்கள் வீக்லி ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து நீங்கள் செஞ்சிங்கன்னா போதும், எப்போவுமே வந்து ஷூ வந்து பளிச்சுன்னே இருக்குங்க. நான் வந்து இந்த மெத்தட் தான் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன் போன வருஷம் வரைக்குமே. அதனால் நீங்களும் வந்து இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. டிப் நம்பர் ஃபோர், நம்ம பசங்களோட வாட்டர் பாட்டில்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்கூல் லீவ் விட்டப்போ எடுத்து வச்சதுதாங்க. இப்போ தான் வந்து மறுபடியும் வந்து வந்து ஓப்பன் பண்ணுறப்ப அதை வந்து எடுப்போம். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் ஒரு மாதிரி வந்து பேட் ஸ்மெல் வந்து இருக்குங்க. அது இல்லாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த வாட்டர் பாட்டிலை வந்து பாத்திர கழுவுற லிக்விடு சோப்பை போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சுருங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக வந்து கல்லுப்பு இருக்குது பாருங்கள், அதை போட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா இது போல் குலுக்கி விட்டுருங்க. குலுக்கி விட்டுட்டு அதை வந்து கீழே ஊற்றிட்டு மறுபடியும் வந்து நம்ம வாஷ் பண்ணி வைக்கும்போது ரொம்பவே வந்து பளிச்சுன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள வந்து பேட் ஸ்மெல் இருந்தாலும் அது வந்து போயிடும். இது வந்து ஒரு நல்ல டிப்புங்க. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணாமல் வாட்டர் பாட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பேட் ஸ்மெல் வந்து இருக்கும். அதனால் நீங்கள் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ், நம்ம ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து வாட்டர் பாட்டிலை க்ளீன் பண்ண மாதிரி லஞ்ச் பாக்ஸையும் வந்து நம்ம ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிடணுங்க. என்கிட்ட வந்து பழைய லஞ்ச் பாக்ஸ் வந்து சில்வரில் வந்து வச்சுருந்தேன். அது வந்து ஓரங்களில் வந்து வெடிப்பு விட்டுட்டு அதில் எந்த ஒரு சாப்பாடு வச்சாலுமே அது வந்து லீக் ஆகிட்டு இருந்துச்சுங்க. அதனால் நான் அது வந்து இந்த வருஷம் யூஸ் பண்ண வேணாண்டு நான் புதுசாக வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் வந்து வாங்கினேன். இதுதாங்க அது. ஆனால் இதில் வந்து உள்ளே வந்து சில்வர் தான் கொடுத்துருக்காங்க, வெளியே வந்து பிளாஸ்டிக்கு. ஆனால் அந்த மூடி மட்டும் வந்து பிளாஸ்டிக்காக இருக்குது. நான் அதுவுமே வந்து சில்வரில் வந்து பார்த்தேன், எனக்கு அந்த மாதிரி வந்து கிடைக்கல. இது மட்டும் தான் இந்த பாக்ஸில் வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு தவிர மற்றபடி உள்ளே வந்து நல்லா திக்கான சில்வர் தான் வந்து நல்லா கொடுத்துருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிங்க. இது வந்து பாப்பாவுக்கு ஒன்றும் அதுக்கப்புறம் தம்பிக்கு ஒன்றும் ரெண்டு பாக்ஸ் வந்து ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். பாப்பாவுக்கு வந்து ரெண்டு அடுக்கு உள்ளது மாதிரியும் தம்பிக்கு வந்து மூணு அடுக்கு உள்ளது மாதிரியும் வந்து வாங்கியிருந்தேன். இதோட மூடி மட்டும் எனக்கு பிளாஸ்டிக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஏன்னா சூடாக வந்து சாப்பாடு வந்து வைக்க முடியாது, கொஞ்சம் நல்லா ஆறின பிறகு தான் வந்து வச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். சில்வர் மூடி வந்து அந்த சைஸ்க்கு வந்து எனக்கு கிடச்சா நான் அந்த பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு அந்த சில்வர் மூடியை வந்து யூஸ் பண்ணிக்கலான்னு இருக்கேங்க. மற்றபடி இந்த பாக்ஸ் வந்து நல்லா தான் இருந்துச்சு, நல்லா ஸ்ட்ராங்காகவே திக்காக இருந்துச்சு. லஞ்ச் பாக்ஸையும் நீங்கள் முன்னதாகவே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டிப் நம்பர் சிக்ஸ், நம்ம ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம்னா ஸ்கூல் பேக்ஸ்லாம் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சிடணுங்க. நீங்கள் பழைய பேக்கை வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா வாஷ் பண்ணி கண்டிப்பாக வச்சிடணுங்க. ஏன்னா வந்து ரொம்ப நாளாக வந்து அந்த பேக் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால நிறைய டஸ்ட்லாம் வந்து படித்து ரொம்ப வந்து அழுக்காக இருக்கும். அதனால கண்டிப்பாக வந்து அதை வாஷ் பண்ணி காய வச்சு வச்சிடணும். வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பேக்கில் வந்து ஏதாவது திங்ஸ் வந்து பசங்க போட்டு வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பேக்கோட எல்லா ஜிப்பையும் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் வந்து அந்த தண்ணி வந்து எல்லா பக்கமும் பட்டு நல்லா வந்து க்ளீனாக வந்து நம்மளுக்கு பேக் வந்து இருக்கும் வாஷ் பண்ணி முடித்தோன்னே. இப்போ வந்து நான் வாஷிங் மிஷினில் தாங்க பேக் வந்து வாஷ் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து நம்ம வாஷிங்க்கு யூஸ் பண்ணுற லிக்விட் ஆகட்டும் பவுடர் ஆகட்டும் பவுடர் ஆகட்டும் கொஞ்சமாக வந்து போட்டுக்கோங்க. இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அழுக்கை வந்து நல்லா எடுத்து கொடுக்குங்க. அதனால் பேக்கிங் சோடா வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம பேக்கை வந்து போட்டு துவைச்சி வந்து அலசும் போது வந்து கொஞ்சமாக கம்ஃபர்ட் போட்டு அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்துகிட்டு இது நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் வெயில் காலமாக இருந்தால் ரெண்டு நாளே வந்து காஞ்சிரும். அப்படி மழை சில பே சில ஊரில் வந்து மழை வந்து பெய்கிறதுனால ஒரு ஒரு வாரம் ஆகுது, ஒரு நாலஞ்சு நாள் ஆகுங்க. அதனால் நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த பேக் வந்து வாஷ் பண்ணுற வேலையை வந்து முடிச்சிருங்க. இப்போ வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய விட்டு எடுத்துட்டேங்க. பேக் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போ அடுத்து ஏழாவது டிப் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த பேக்கில் வந்து சில சமயம் அந்த ஜிப்பை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அப்படியே வந்து ஸ்ட்ரக் ஆகி நிற்கும். பசங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் ஸ்கூல் டைமில். அப்படி இருக்க பேக்கில் வந்து நீங்கள் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த பேக்கை வந்து எந்தெந்த ஜிப்லாம் வந்து அந்த மாதிரி இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம வந்து வேஸ்ட்டாக வந்து நம்ம குளிச்சுட்டு ஒரு துண்டு சோப்பு வந்துருக்கும் பாருங்கள். இது வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க சோப்பு தான். இது துண்டு சோப்பு, அதாவது இதை விட ரொம்ப வந்து சின்ன சின்ன துண்டாக இருக்கும் பாருங்கள் சோப்பு. அந்த சோப்புலாம் வந்து இருந்தால் அதை தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி நம்ம பேக்கில் அந்த ஜிப்பு இருக்கிற சைடில் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஜிப்பை வந்து க்ளோஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்குங்க. அதாவது ஸ்டக் ஆகாமல் நம்மளுக்கு ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கும் க்ளோஸ் பண்ணுறதுக்கும் வரும். இந்த மாதிரி வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து பேக்கில் வந்து செக் பண்ணி வச்சுருங்க முன்கூட்டியே, ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே. இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் எயிட், நம்ம பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வந்து ஃப்ரூட்ஸ்லாம் வந்து தினமும் வந்து வச்சு கொடுக்குறது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி வந்து நம்ம ஆப்பிள் வந்து கட் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த ஆப்பிள் வந்து கருத்து போயிடும். அதாவது பசங்க வந்து சாப்பிட்ற டைமில் பார்த்திங்கன்னா அது கருத்து போயிடும், அவங்க வந்து அதை சாப்பிடாம எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஆப்பிளை வந்து கட் பண்ணிவிட்டு, அதாவது தோலோடையே வந்து கட் பண்ணிவிட்டு அதோட விதைகள்லாம் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் கொஞ்சமாக வந்து சால்ட்டு கலந்த தண்ணி, அதாவது சால்ட் உப்பு இருக்குது பாருங்கள், அதை வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த ஆப்பிள் துண்டுகளை வந்து நல்லா வந்து முக்கி எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வந்து வச்சு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் அது வந்து கருத்து போகாதுங்க. நம்ம கட் பண்ணப்போ எப்படி இருந்துச்சோ அதே போலவே இருக்கும். நம்ம பசங்களும் வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும், சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் நைன், நம்ம பசங்களுக்கு காலை உணவாக பார்த்தீங்கன்னா நல்லா சத்தான உணவாக கொடுத்து அனுப்பணுங்க ஸ்கூலுக்கு.
டீ காஃபி குடிக்கலைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக வந்து காலை உணவை வந்து தவிர்க்கவே கூடாது. அதனால் சத்தான உணவாக வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எப்போவுமே பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் இட்லி தோசை அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வந்து கேழ்வரகு மாவு வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. அதாவது வீக்லி வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் அரைச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வாரம் வந்து கம்பு அந்த மாதிரி வந்து இந்த பயிர் வகைகளை வந்து மாவு வந்து அரைச்சி அதில் வந்து நீங்கள் தோசையோ இட்லியோ வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. நான் எப்போவுமே வந்து இட்லிக்கு மாவு அரைக்கும் போதே கேழ்வரகு கேழ்வரகுக்கும் வந்து மாவு அரைச்சிருவேன். அப்படி அரைக்கலைன்னா கூட நான் மிக்சியில் வந்து மொதல் நாள் ஈவினிங் வந்து ஊற போட்டு அரைச்சி வச்சுட்டேன்னா காலையில் வந்து எனக்கு மாவு வந்து ரெடி ஆயிரும். அப்படி தான் வந்து நான் இப்போயும் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கேழ்வரகு ஒரு கப்புனா அதில் வந்து அரிசி வந்து அதாவது நம்ம ரேஷன் அரிசியில் ரேஷன் அரிசி இருக்குது பாருங்கள், அது கூட ஒரு கப்பை எடுத்துக்கணும். அதாவது கேழ்வரகு ஒரு கப்புனா ரேஷன் அரிசி ஒரு கப்பு, அதுக்கப்புறம் வந்து அரை கப்பு வந்து உளுந்துங்க, வெள்ளை உருட்டு உளுந்து, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இதெல்லாம் வந்து மொதல் நாள் ஈவினிங்கே வந்து நல்லா ஊற வச்சுட்டு நைட்டு போல் நம்ம அரைச்சா போதுங்க. நைட்டு இது போ இது போல் மிக்சியில் வந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்ப வந்து நைஸாக அரைக்கணும்னு தேவையில்லை, லேசாக வந்து கொர கொரப்பாக இருந்தாவே போதும். இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா காலையில் பசங்க வந்து ஸ்கூல் போகிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மாவு வந்து பொங்கி புளிச்சு வந்திருக்குங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டு இட்லியோ தோசையோ அவங்களுக்கு வந்து ஊற்றி கொடுத்துடலாம். நான் வந்து இன்றைக்கி தோசை தாங்க ஊற்ற போகிறேன். தோசை ஊற்றினாலும் நல்லா சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக வருங்க. அப்படி நம்மளுக்கு ஊத்தாப்பம் மாதிரியும் ஊற்றிக்கலாம், அதுவுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் மெலிசாக வந்து ஊற்றி எடுத்துக்கிறேன். ஊற்றிட்டு இதை வந்து அப்படியே ஒரு ரோஸ்ட்டு மாதிரி வந்து நான் போட்டு கொடுக்குறேன். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து வேர்க்கடலை சட்னி வச்சு சர்வ் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது டக்குன்னு வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து ரெடி பண்ணிடலாங்க. நம்ம பசங்களுக்கு வந்து நல்லா சத்தான உணவாக கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து ஒரு திருப்தி இருக்கும். இது போல் வந்து செஞ்சு கொடுக்காம நீங்கள் டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து நூடுல்ஸ் வந்து செஞ்சு கொடுத்து அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அதெல்லாம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்பவே கேடு. அது எப்பயாவது ஒரு நாள் வேணால் ஆசைக்கு சாப்பிட்லாமே தவிர தினமும் வந்து சாப்பிட்றது ரொம்பவே ந கேடுதாங்க. நான் இந்த கேழ்வரகு ரோஸ்ட்டோடு வந்து வேர்க்கடலை சட்னி தாங்க பண்ணியிருந்தேன். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பசங்கள் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு நாள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து லாஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இது வந்து டிப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு சூப்பரான கிராஃப்ட் தாங்க. அதாவது என் பசங்களுக்கு வாங்கின வாட்டர் பாட்டிலோட இந்த பாக்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இது நான் போன வருஷமே வந்து வாட்டர் பாட்டில் வந்து வாங்கிட்டேன். அதோட பாக்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து ஏதாவது கிராஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது இந்த டைமில் வந்து இந்த மாதிரி கிராஃப்ட் பண்ணால் நிறைய பேருக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படிங்க அப்படிங்கிறதுனால இந்த கிராஃப்ட் வந்து பண்ண பண்ண போகிறேங்க. அதாவது அந்த வாட்டர் பாட்டிலோட மேலே உள்ள அந்த பகுதியை மட்டும் கட் பண்ணிடணும். உங்களுக்கு வீடியோவில் காட்டினா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு இதோட ரெண்டு சைடு வந்து ஓப்பன் இருக்குது பாருங்கள். அதை வந்து நம்ம ஃபெவிபாண்ட் வச்சு ஒட்டி விட்டுடலாங்க. உங்ககிட்ட குளூகன் இருந்தால் அதை வச்சு கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். குளூகன் இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஃபெவிபாண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இந்த கிராஃப்ட்டுக்கு வந்து முழுக்க முழுக்க ஃபெவிபாண்ட் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். குளூகன் வந்து யூஸ் பண்ணல. ஃபெவிபாண்ட் வந்து இப்படி தாங்க இருக்கும். இது வந்து நம்ம குளூகன் போட்டால் எப்படி ஸ்ட்ராங்காக இருக்குமோ அது போ அது போலவே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பக்கமும் வந்து அந்த ஓப்பனாக இருந்ததெல்லாம் வந்து ஒட்டி விட்டுட்டேன். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும் நான் வந்து எப்படி கட் பண்ணியிருக்கேன்னு. இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இந்த சைஸில் வந்து கார்ட்போர்டு வந்து கட் பண்ணிவிட்டு இது உள்ளே வந்து அதாவது இந்த ரெண்டு சைட்லேயுமே வந்து வச்சு ஒட்டி விட்டுக்க போகிறோம். இப்படி எதுக்கு வந்து ஒட்டி விடுறோம்னா அப்போ வந்து அந்த அந்த பக்கம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதாவது ரொம்ப ஸ்டிப்பாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து ரெண்டு அட்டையை வந்து ரெண்டு பக்கமும் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்குங்க. இது ஒட்டுறதுக்குமே வந்து நம்ம ஃபெவிபாண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த பாக்ஸை வந்து நம்ம கவர் பண்ணுங்க. கவர் பண்ணுறதுக்கு வந்து நம்மக்கிட்ட ஏதாவது கிஃப்ட் பேப்பர் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கலர் பேப்பர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து என்கிட்ட உள்ள பிளாக் கலர் பேப்பரை வந்து ஃபெவிகால் போட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கிறேங்க. இதுக்கு வந்து ஃபெவிகால் போட்டாவே நல்லா வந்து ஒட்டிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டிட்டேன். அதாவது மேலே உள்ள அந்த பாக்ஸ்லையும் அடியில் மட்டும் நான் வந்து ஒட்டலை, மற்றபடி ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. அதாவது இந்த கலர் தான் ஒட்டணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, உங்களுக்கு உங்கள்கிட்ட எந்த கலர் பேப்பர் இருக்கோ அந்த கலரில் வந்து நீங்கள் ஒட்டி விட்டுக்கலாம். அடுத்தது இது போல் ரெண்டு சைஸ் கார்ட்போர்டு வந்து எடுத்திருக்கேன். இதையுமே வந்து நம்ம அந்த பிளாக் கலர் பேப்பர் போட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நம்ம அந்த பாக்ஸ் உள்ளே வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கணுங்க. இது வந்து எந்த பக்கம் வேணாலும் நம்ம வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஓரமாக அதாவது ஒரு இந்த இந்த சைஸில் வந்து நான் ஒரு கால்வாசி அளவுக்கு வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து சரி பாதியாக வந்து சென்டராக வந்து வச்சு ஒட்டி விட்டுனாலும் ஒட்டி விட்டுக்கலாம். நான் வந்து அது அதாவது ஒரு கால்வாசி மட்டும் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம ஃபெவிபாண்ட் வந்து யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாங்க. இப்போது நான் இந்த சைஸ்க்கு வந்து வச்சு ஒட்டி விட்டுட்டு இதை நல்லா வந்து காய விட்டு எடுத்துக்கிறேங்க. ஃபெவிபாண்டு பொறுத்த வரைக்கும் நம்ம ஒட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து அதை பிரிச்சிருக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கும். நம்ம ஒட்டினதுக்கப்புறம் உடனே வந்து எடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நேரம் பிரிச்சிருங்க. அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து பிரிச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டியிருக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டியாச்சு. இப்போ அடுத்து இது போல் ரெண்டு சைஸ் வந்து கார்ட்போர்டு வந்து எடுத்துருக்காங்க. அதாவது அந்த பாக்ஸை விட கொஞ்சம் வந்து அதாவது ஒரு அரை இன்ச் அளவுக்கு நாலு பக்கமும் வந்து கூட இருக்கிற மாதிரி பார்த்து வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து காட்டுறேன்னு. இந்த மாதிரி வந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் நாலு பக்கமும் வந்து கூட இருந்தால் போதும். இந்த சைஸ்க்கு வந்து ரெண்டு கார்ட்போர்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுலேயுமே வந்து நம்ம கலர் பேப்பர் இருந்தால் போட்டு ஒட்டிக்கலாம். நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா என்கிட்ட இது போல் வால் ஸ்டிக்கர் வந்து இருந்துச்சுங்க, அதை வந்து நான் அதுக்கு வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த வால் ஸ்டிக்கர் வந்து ஒட்டிட்டேங்க. இப்போ இதை வந்து நம்ம அந்த பாக்ஸில் வந்து வச்சு ஒட்ட போகிறோம். கீழே ஒன்றும் மேலே ஒன்றும் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்க போகிறோம். இது ஒட்டுறதுக்குமே நம்ம ஃபெவிபாண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கரெக்டாக அந்த பாக்ஸை வந்து சென்டராக பார்த்து அந்த கார்ட்போர்டில் வந்து வச்சு ஒட்டி விட்டுருங்க. இதே போல் மேலேயும் வந்து அந்த கார்ட்போர்டு இன்னொரு கார்ட்போர்டு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையுமே வந்து மேலே வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இதோட சைடில் வந்து கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக நான் ஒயிட் கலர் கில்டர் ஷீட்டில் இது போல் வளை வளைவாக வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுலேயுமே வந்து நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். இதே போல் மேலேயும் கீழேயும் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்மளோட டெக்கரேஷன் தாங்க. நீங்கள் அப்படியே வந்து யூஸ் பண்ணுறதுனா கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணால் இன்னுமே வந்து அழகாக இருக்குங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி வந்து டெக்கரேஷன் பண்ணி விட்டுக்கிறேன்.
இப்போ இதோட சென்டர்லேயே வந்து நான் ஒரு பூ மாதிரி வந்து வச்சு அதையுமே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இதுக்கு மேலேயும் நீங்கள் ஏதாவது டெக்கரேஷன் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இதோட விட்டுட்டேன். இது போல் வாட்டர் பாட்டிலோட மூடி இருக்கும் பாருங்கள், அதை எடுத்துக்கோங்க. அந்த மூடி மேலே வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு ரவுண்ட் கலரில் அந்த ஒயிட் கலர் கில்டர் ஷீட்டை வந்து வெட்டிட்டு அது மேலே வந்து ஒட்டி விட்டுட்டேங்க. இப்போ அந்த மூடியோட அடிப்பாகத்துலேயும் வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு இதோட அந்த கார்ட்போர்டோட சென்டரில் வந்து இதை வச்சு நல்லா ஒட்டி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குண்டு. இதை இதில் வந்து நம்ம என்ன வேணாலும் ஆர்கனைஸ் வந்து பண்ணி வச்சுக்கலாங்க. நான் வந்து இது எதுக்காக வந்து ரெடி பண்ணேன்னா, என் பசங்களுக்கு வந்து பேனா, பென்சில், ரப்பர், எரேசர் இதெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கிறதுக்காக நான் அதை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். அவங்க ஸ்டடி டேபிளில் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்குவாங்க. பார்க்குறதுக்குமே வந்து ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குங்க. நம்ம இந்த வாட்டர் பாட்டில் மூடியை பிடிச்சி தூக்குனாலே அது அழகாக வந்து ஓப்பன் ஆகிக்கும். இது வந்து நம்ம வேஸ்ட்டாக அந்த பாக்ஸை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து ரெடி பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிராஃப்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு வந்து லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவில் சொன்ன பத்து டிப்ஸில் வந்து உங்களுக்கு எந்தெந்த டிப்ஸ் வந்து பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் ஆல்ரெடி எந்தெந்த டிப்ஸில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.